ஒரு கட்சியிலையும் இன்னும் சேரவில்லை. அனைத்து தேசிய ரீதியான கட்சி மற்றது சிறுபான்மை கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் எனது பிரின்சிபல் எத்திக்ஸ் அது இருக்கின்றது. அதே மாதிரி எந்த கட்சி மூலமாக எனக்கு மக்களுக்கு சேவை செய்ய முடியும், அதே போன்று மக்களுடைய தேவைகளை அறிந்து அபிவிருத்தி நோக்கமான சேவைகளை செய்யக்கூடிய ஒரு கட்சி, பொருத்தமான கட்சியை தான் நான் சேருவேன் என்று இங்கே கூறுகின்றேன். கிழக்கு மாகாணத்தில் அதே போன்று நான் நினைக்கின்றேன், இலங்கை ரீதியாக கணனி கல்விக்கு தகப்பன் எனது தந்தையாக தான் இருப்பார் ஒழிய வேறு யாரும் அங்கே இரு சொல்லக்கூடிய ஒரு பேரொன்று இல்லை. என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு அந்த அந்த காலப்பகுதியில் எங்கவும் கணனி பயிற்சி கல்வியல் இருக்கவில்லை. அதை எனது தந்தை தான் இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்தினார் என்று தான் நான் சொல்ல வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபதில் நான் பொது தேர்தலில் போட்டிட்டேன். அது முடிந்ததும் நான் உண்மையிலேயும் கவலைப்படவும் இல்லை, யோசிக்கவும் இல்லை, அந்த தோத்தனே கணிசமான வாக்குகள் தான் கிடைத்தது என்று. ஆனால் எனக்கு ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு இதொன்று இருந்துச்சு. ஏனென்றால் கிட்டத்தட்ட ஐயாயிரம் மக்கள் எனக்கு வாக்களித்தார்கள். அது என்னை நம்பிய ஒரு அமானிதம். அந்த அமானிதமுக்காக நான் ஏதாவது இந்த மக்களுக்காக செய்ய வேண்டும் என்று. அதனால தான் நான் றிஸ்லி முஸ்தபா எடியூகேஷன் எய்ட். ஏன் எடியூகேஷன் எய்ட்? உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விடயம்தான். எனது பாட்டனார் கல்விக்கு எத்தனையோ சேவைகள் செய்தார். அதே போன்று எனது தந்தையார். அந்த அடிப்படையினால் தான் நான் றிஸ்லி முஸ்தபா எடியூகேஷன் எய்ட் என்று கல்வி சார்ந்த சேவைகளை செய்யணும் என்று தான் அதை உருவாக்கினது. அது தொடக்கம் தான். அதில் நாங்கள் இப்போ இணைந்து கொண்டோம் அண்ட் சோஷியல் ஆர்கனைசேஷன் என்று. மக்களுக்காக தேவைப்பாடுகள் இருக்கின்றது. கல்விக்கு வெளியே வேறு தேவைப்பாடுகள் இருக்கின்றது. அதனால தான் நாங்கள் இந்த சோஷியல் ஆர்கனைசேஷனை அதில் இணைத்து கொண்டோம். இதிலே நான் முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதில் மொட்டு கட்சி மூலமாகத்தான் நான் நான் மர்ஹூம் மயோன் முஸ்தபாவோட மகனாக இருந்தாலும் பாட்டனார் எம்சி அஹமது பேரனாக இருந்தாலும் இந்த மாவட்டத்துக்கு அறிமுகமாயினன் மொட்டு கட்சி மூலமாகத்தான். அதில் தேர்தல் கேட்டு அதில் துரதிருஷ்டமாக தோல்வி அடைந்து, ஆனால் மொட்டு கட்சி மூலமாக நான் இருந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை வருஷம் இரண்டு வருஷம் என்னால் ஏழுமான சேவைகளை இந்த மக்களுக்கு செய்து கொடுத்தேன் ஆளும் கட்சி இந்த நோக்கத்துக்கு. உண்மையிலேயும் எனது தந்தை நினைக்கின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு Kalmunai mega city development plan இருந்தது. அந்த பிளானை நினைக்கிறேன் மறைந்த தலைவர் மர்ஹூம் எம் எச் எம் அஷ்ரஃப் அவர்களிடம் வழங்கினார். அந்த மெகா சிட்டி பிளான் அதை நவீனப்படுத்தின ஒரு மெகா சிட்டி பிளான் ஒன்று எனது தந்தை மரணிக்கும் முதல் அவர் எனக்கிட்ட அந்த பிளான் எல்லாமே எழுத்துப்படி தந்தவர் தான் எனது தந்தை. அதே போன்று உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இந்த கடற்கரை வீதி அமைந்திருக்கின்றது, அதில் பூர்த்தி செய்கிற வேலைகள் இருக்கின்றது. மற்றது மீனவர்களுக்கு விவசாயிகளுக்கு அவங்கள குறைபாடுகள் இருக்கின்றது. இது அனைத்தையும் தீர்வு காண்றதுக்கு தான் ஒரு இந்த டெவலப்மெண்ட்ஸுக்கு ஒத்துழைப்பாக தரக்கூடிய ஒரு கட்சியில் தான் சேர வேண்டும்.
அவ்- அவ்வாறு இருக்கத்தக்க நீங்கள் ஆஹ், ச- சகோதரர் மர்ஹூம் மயோன் முஸ்தபா ஆஹ், அவர்களுடைய அந்த விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து வருகின்ற ஆஹ், நீங்கள் ஆஹ், உண்மையிலேயே நாங்களும் அறிவோம், இந்த பிரதேசத்திலே பல்வேறு வகையான அபிவிருத்திகளை செய்தீர்கள். ஆஹ், அந்த அபிவிருத்திகள் செய்கின்ற போது இடைநடுவில் விடப்படுவதற்கான வற்புறுத்தல்கள் அல்லது சவால்களாக உங்களுக்கு பல விடயங்கள் நடந்திருக்கின்றது, அது எங்களுக்கு தெரியும். அது சம்பந்தமாக கூறுங்கள்.
உண்மையிலேயும் எனது பாரிய அபிவிருத்தி திட்டம்தான் இந்த கடற்கரை வீதி. நிந்தவூர் தொடக்கம் நந்தவூர் தொடக்கம் மருதமுனை வரை செய்வது. துரதிருஷ்டமாக தடைகள் வந்ததால் நிந்தவூர் தொடக்கம் காரைதீவுக்கு அந்த அபிவிருத்தி எனக்கு பூர்த்தி செய்ய முடியவில்லை. ஏனென்றால் தடைகள் வந்தது, அடிக்கல் வைக்க வேணாம், அது செய்ய வேணாம், இது வேணாம். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் மாளிகைக்காடு தொ தொடக்கம் மருதமுனை வரை நாங்கள் அதை அமைத்துள்ளோம். ஆனால் இன்னும் அந்த வேலை திட்டம் முடியவில்லை. ஏனென்றால் அது முடிஞ்சிருக்கும். இப்போ இந்த பிரச்சனைகள், நாட்டின் பொருளாதார பிரச்சனைகள் வரலாற்றி இந்த நான் நினைக்கின்ற இன்றைக்கு அந்த ரோடு மு வேலைகள் முடிந்திருக்கலாம். இது நான் எப்பவும் கூறுவது, அல்லாத நாட்டம் இருக்கணும் முதலாவது, அதே போன்று மக்களுடைய தேவைப்பாடு இருக்கணும். நான் தான் அந்த தேர்தலில் முன் வரணும், தேர்தல் கேட்கணும். அதே போன்று நான் தனி முடிவு எப்பவும் எடுக்க எடுப்பதில்லை. எனது ஆலோசகர்கள் இருக்கிறார்கள், எனது குடும்பத்தினர், அதே போன்று எனது சப்போர்ட்டர்ஸ் எல்லாரோடையும் கலந்துரையாடி தான் நான் ஒரு முடிவு ஒன்று எடுப்பேன். ஏன்னா தனி முடிவு எப்பவும் சரி போவதில்லை.